தேர்தல் விதிமுறை அமலுக்கு வந்த நிலையில் விழுப்புரத்தில் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அலுவலருமான சி பழனி, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தீபக் சிவாச் வாகன சோதனை. இந்திய தேர்தல் ஆணையம் தேர்தல் தேதி அறிவித்ததைத் தொடர்ந்து தேர்தல் விதிமுறைகள் அமலுக்கு வந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து விழுப்புரம் மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியர் பழனி மற்றும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தீபக் சிவாச் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் நகரின் முக்கிய பகுதிகளில் அகற்றப்படாத விளம்பர பேனர்களை நகராட்சி ஊழியர் மற்றும் வருவாய்த்துறையினர் மூலம் அகற்றினர். அதனை பார்வையிட்ட பின் தொடர்ந்து திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் விழுப்புரம் ஆவின் முன்பு வாகனங்களை தடுத்து நிறுத்தி சோதனை மேற்கொண்டனர். மாவட்டம் முழுவதும் இரவு பகலாக முழு கண்காணிப்பில் காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் ஈடுபட வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் வலியுறுத்தியுள்ளார்.